Hello friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு மோஸ்ட் ரிக்வெஸ்டட் recipe தான் பார்க்க போறோம். கோதுமை மாவுல நெய் பிஸ்கெட்டு. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கோதுமை மாவுல நெய் பிஸ்கெட் பண்றதை பத்தி கேட்டிருந்தாங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே மைதா மாவு வச்சு நெய் பிஸ்கெட் பண்ணியிருக்கோம். அதோட ஒரு ஹெல்தி வெர்ஷனா டீ டைம் பிஸ்கெட் ஒன்று பார்க்க போறோம். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ கோதுமை மாவுல நெய் பிஸ்கெட்டுக்கு ஒரு கப் கோதுமை மாவு நம்ம அளந்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு சமப்படுத்தி எடுத்துக்கோங்க. சர்க்கரை நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டு அது வந்து ஒரு அரை கப், ரொம்ப அழுத்தெல்லாம் வேண்டாம், அப்படி சமப்படுத்தி ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். இதுல ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெய் ஒரு அரை கப் நான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் கொஞ்சமா விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு சப்பாத்தி மாவு பூரி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்குவோம். கை வச்சே பிசைஞ்சிடலாம், அதுதான் ஈஸியா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து சேர்த்து பிசைங்க. ஒரு சப்பாத்தி மாவு பூரி மாவு பதத்துக்கு உருண்டு வரணும். அந்த அளவுக்கு விட்டு பிசைஞ்சா போதும். பாருங்க, இப்பவே ஓரளவுக்கு எல்லாம் வந்துருச்சு. இனிமேல் இந்த நெய் தேவைப்படாது. பாருங்க, உருட்டி பிடிச்சா இந்த மாதிரி நிற்கணும். இந்த நெய் தேவையில்லை. மாவு பாருங்க நல்லா உருண்டு வந்துருச்சு. இந்த பதத்துக்கு வந்தா போதும். இப்போ இந்த மாவை நம்ம ஒரு பட்டர் பேப்பர்ல நல்லா தட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா தட்டி எடுத்துக்கலாம். ஒரு அரை சென்டிமீட்டர் தடிமத்து அளவுக்கு தட்டி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி பிளேட்ல வைக்க போறோம். நான் வந்து ஸ்கொயராக கட் பண்ணி எடுக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ பேக்கிங் ட்ரேல நம்ம ஒன்றா ஒன்றா அடுக்கி வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, இந்த தடிமனாக இருக்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த திக்னஸ் இருக்கணும்.
இப்போ நான் வந்து கேஸ் அடுப்புலேயும் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன், அதே மாதிரி அவன்லேயும் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ அவனில் வைக்கிற ட்ரேயில் நான் பட்டர் பேப்பர் போட்டிருக்கேன். இந்த மாதிரி பட்டர் பேப்பர் போட்டே வைங்க. ஏன்னா அந்த ட்ரேயில் நான் பட்டர் பேப்பர் போடலை, எனக்கு அதனால அடியில் கொஞ்சம் கலர் கொஞ்சம் டார்க்காக வந்தது. பட்டர் பேப்பர் போட்டதில் கரெக்டாக இருந்தது. இப்போ இதெல்லாம் அடுக்கி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம டீ டைம் பிஸ்கெட்டையும் நம்ம பண்ணிடலாம். இப்போ ஒரே நேரத்தில் நம்ம பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ அடுத்தது இந்த டீ டைம் பிஸ்கெட்டும் ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். ஸ்கூல்லேருந்து வர்ற பிள்ளைங்களுக்கு உடனே பண்ணி கொடுத்துடலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இது நாட்டு சர்க்கரையில் தான் நான் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு முதல்ல ஒரு அரை கப் நாட்டு சர்க்கரை எடுத்து நல்லா பவுடராக நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இப்போ இதை மெஷர் பண்ணி பார்த்தா அப்படியே அரை கப் சரியாக இருக்கும். இதை வச்சுக்கலாம். ஒரு பவுலில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற நாட்டு சர்க்கரையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு உள்ளே சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் அரை டீஸ்பூன் இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் குக்கிங் சோடா அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் கால் டீஸ்பூன், இது நான் சர்க்கரையோடு சேர்த்து ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு கால் டீஸ்பூன் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த நெய் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கச்ச நம்ம இந்த நாட்டு சர்க்கரையும் நல்லா மெல்ட் ஆகி நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வரும். இப்போ இப்போ வந்து நம்ம இது கூட பால் சேர்த்து பிசைய போகிறோம். நல்லா உருண்டு பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் பால் தெளித்து பிசைஞ்சா போதும், அதுக்கு மேலே நம்ம ஊற்ற தேவையில்லை. நான் இது வந்து ஒரு கால் கப் எடுத்திருக்கேன். பாருங்க, மீதி ஒரு டேபிள் ஸ்பூன் பால் நின்றுச்சு, அதோட போதும். இப்போ நல்லா பிசையறதுக்கு உருண்டு பிசையறதுக்கு வருது. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இந்த மாவை ஒரு பட்டர் ஷீட் போட்டு அதே மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை ஒரு சப்பாத்தி உருட்டுற கட்டையை வச்சு நம்ம சரிசமமாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நெய் பிஸ்கெட் அளவுக்கு இது தடுமனம் இருக்கக்கூடாது. திக்னஸ் வந்து ஒரு ஹாஃப் சென்டிமீட்டர் இருந்தாலே போதும். நீங்கள் கொஞ்சம் தடிமனாக வச்சா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்காது, கொஞ்சம் சாஃப்ட்னஸாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் தடிமனை வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும். செக் பண்ணிக்கோங்க, நீங்கள் உருட்டுற நேரம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு உருட்டுங்க. இப்போ சரியாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பிஸ்கெட் கட்டுறோ இல்லை ஏதாவது ஒரு மூடி வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்து ட்ரேயில் வச்சுக்கலாம். வாட்டர் பாட்டில் மூடியோ இல்லை ஸ்டீல் பாத்திரத்தோட மூடியோ எதையாவது வச்சு நம்ம அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ட்ரேயில் பாதி நெய் பிஸ்கெட்டு பாதி இந்த டீ டைம் பிஸ்கெட்டை வச்சு நான் உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். அடுத்தது அடுத்த ட்ரேயில் அதே மாதிரி ரெண்டும் சரிசமமாக பாதி பாதி வச்சு அவனில் பேக் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ நெய் பிஸ்கெட் வந்து மேலே டார்க்காக வர்றதுக்கு நம்ம வீடியோவில் எக் வாஷ் பண்ணி முதல்ல காட்டியிருந்தேன். அதை நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் அதுக்கு ஆல்டர்னேட் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதனால இன்னைக்கு நான் வந்து மில்க் வாஷ் வச்சு பண்ணி காட்டுறேன். பாதி வந்து ஹனி வாஷ், அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ மேலே தடவுற நம்ம மில்க் வாஷாக இருக்கட்டும் ஹனி வாஷாக இருக்கட்டும், அது நல்லா வந்து பேக் ஆகி கேரமலைஸ் ஆகி தான் அந்த டார்க் கலர் வரும். மில்க் வந்து கொஞ்சம் தின்னஸாக இருக்கிறதுனால நான் ஒரு ரெண்டு தடவை கோட் பண்ணேன். இப்போ ஹனி எடுத்திருக்கேன். ஹனி திக்காக இருக்கிறதுனால ஒரு தடவை நம்ம அப்ளை பண்ணாலே திக்காக மேலே நிற்கிது. அதனால இது கண்டிப்பாகவே டார்க்காக வரும். நம்ம லாஸ்ட்டில் பார்ப்போம் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. ஒரு பாதி இதுக்கு நான் ஹனி வாஷ் கொடுக்குறேன். பார்த்தீங்களா? இப்போ இதை நம்ம அவனில் பேக் பண்ணி எடுக்கலாம். அவனை ஃபஸ்ட்டே நம்ம ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு fifteen minutes one eighty degree செல்சியஸில் பேக் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நல்லா ரெடியாக இருக்குது அவன் ப்ரீ ஹீட் பண்ணி. இப்போ இதில் நம்ம ஒன் எயிட்டி டிகிரியில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம செட் பண்ணி வைக்கலாம். கன்வென்ஷன் மோடில் one eighty degree ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பேக் ஆகட்டும். அடுத்தது கேஸ் அடுப்பில் எப்படி பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். இதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்துலேயும் நம்ம கீழே உப்பு போட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் போட்டு வைக்கலாம். இது அயன் தவாங்கிறதுனால நான் எதுவும் உப்பு போடலை. அப்படியே அதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹீட் பண்ண விட்டுட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சு அது மேலே ட்ரே வச்சு ஒரு மூடி வச்சு மூடிடலாம். அதில் ஓட்டை இருந்ததுன்னா நான் வந்து பட்டர் பேப்பர் வச்சு ஃபுல்லாக ஹீட் உள்ளே வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு இப்படி அந்த ஓட்டையை நான் மூடி வச்சுட்டேன். இப்போ கேஸ் அடுப்பில் வைக்கச்ச ஃப்ளேம் வந்து லோலேருந்து கொஞ்சம் மட்டும் கூட்டி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் அதிகமாக ஃப்ளேம் வச்சிங்கன்னா கீழே சீக்கிரமாக தீஞ்சிரும். நீங்கள் ஃப்ளேம் எந்த அளவுக்கு நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் டைம் எடுத்து அது பேக் ஆகும். இதுவும் எனக்கு வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆச்சு எனக்கு பேக் ஆக. இப்போ அவனில் நம்ம பார்ப்போம் எந்த லெவலில் பேக் ஆகிருக்குன்னு நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் மட்டும் மேலே அந்த கேரமலைஸ் ஆகலை ஃபுல்லாக. அதுக்காக நான் இப்போ ஸ்டாண்ட் ஒன்று ப்ளேஸ் பண்ணி ட்ரேயை மேலே வைக்க போகிறேன். இப்போ மேலேருந்து ஹீட் உங்களுக்கு கூட படும். சீக்கிரத்தில் அந்த மூணு நிமிஷத்தில் நமக்கு நல்ல கலர் கிடச்சிரும். மீதி இருக்கிற மூணு நிமிஷம் திருப்பி ஸ்டார்ட் பட்டன் போட்டு விட்டுறலாம். அவ்வளோதான், அவன் முடிஞ்சிருச்சு. கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா பேக் ஆகிடுச்சு. கலருமே நம்ம ஸ்டாண்ட் வச்ச உடனே இன்னும் கொஞ்சம் டார்க்கன் ஆகிருக்குது. ஹனி போட்டதெல்லாம் நல்லாவே டார்க் ஆகிருக்கு. ஆனால் அந்த பால் வச்சு நம்ம போட்டது வந்து லேசாக தான் ஆயிருக்குது. அதனால எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருந்தது. இப்போ கேஸ் அடுப்பில் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்த்தோன்னா உள்ளெல்லாம் நீர் விட்டு மேலே நிற்கிது. பேக்கிங்க்கு நீர் இருக்கக்கூடாது. அதனால நம்ம அந்த பேப்பரை எடுத்துட்டு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா பேக் ஆயிடுச்சு. பாருங்கள், அழகாக பீஸ் நல்லா இருக்குது. இப்போ ரெண்டுமே அவனில் வச்சதும் சரி ஸ்டவ்வில் வச்சதும் சரி நல்லா ஆற விடணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கூல் டவுன் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்தால் தான் அது கிறிஸ்பினஸ் தெரியும். பாருங்கள், தட்டினாலே சத்தம் வருது. ஆறுனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். இப்போ ரெண்டு பிஸ்கெட்டுமே நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக பேக்காகி வந்திருக்கு அப்படின்னு. இதுவுமே பாருங்கள் ரொம்ப tasty ஆக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிஸ்கெட் ரெசிபி எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்டை எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல ரெசிபியில் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.